P G T R B மற்றும் டெட்டு தேர்வு எழுதக்கூடிய அனைத்து தேர்வர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் வாழ்த்துக்கள். இருபதாம் நூற்றாண்டினுடைய மிக சிறந்த இலக்கிய வடிவம் உரைநடை. உரைநடையை பற்றிய ஒரு தோற்றத்தையும் வளர்ச்சியையும் இவ்வீடியோவில் சிறிது காண்போம். பழைய தமிழ் இலக்கியங்கள் செய்யுள் வடிவில் தான் அமைந்திருந்தன. தொல்காப்பியர் கூட உரைநடை பற்றிய ஒரு மிக சிறந்த இலக்கணத்தையும் வகைகளையும் அவர் சொல்லியிருக்கின்றார். பாட்டிலே வைத்த குறிப்பு, பாவின்றி எழுந்த கிளவி, பொருளோடு புணரும் பொய்மொழி. பாட்டிலே வைத்த குறிப்பு அப்படின்னா உரையிடையிட்ட பாட்டுடை சொல் என்று சொல்லக்கூடிய சிலப்பதிகாரத்தை கூறலாம். பாவின்றி எழுந்த கிளவி கூட அவ்வாறு சொல்லலாம். பொருளோடு புணரும் பொய்மொழி அப்படின்னா உரைநடையை சார்ந்த ஓமைகளை கையாளக்கூடிய புலவர்களுடைய திறத்தை பார்க்கலாம். தமிழிலே தோன்றிய முதல் உரைநடை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறையனார் களவியல் உரை என்பதுதான். இது இறையனாரால் அருளப்பட்டது என்ற ஒரு கதை உண்டு. இருந்தாலும் கூட தமிழில் எழுந்த முதல் உரைநடை நூல் இறையனார் களவியல் உரை மட்டும்தான். தமிழ் உரைநடைக்கு வித்திட்டவர்கள் என்று பார்க்குமானால் இலக்கண இலக்கிய போன்றதற்கு உரை எழுதிய உரையாசிரியர்கள் தான் தமிழிலே உரைநடைக்கு முன்னோடிகள், வித்திட்டவர்கள் என்று சொல்லலாம். இளம்பூரணார், பேராசிரியர், சேனாவரையர், அடியார்க்கு நல்லார், நச்சினார்க்கினியர், பரிமேலழகர் இவர்கள்தான் தமிழில் உரைநடைக்கு வித்திட்டவர்கள். ஏன்னா செய்யுளை வாசகர்கள் படிப்பதற்கு ஏற்றவாறு உரைநடையை எழுதி மக்களுக்கு கொடுத்தவர்கள். அவர்கள் எழுதிய அந்த உரைநடையில் சில மணிப்பிரவாள நடை இருந்தது. மணிப்பிரவாள நடை என்றால் என்ன? வடமொழியும் தமிழும் கலந்த உரைநடை வகைக்கே மணிப்பிரவாள நடை அப்படின்னு சொல்லலாம். அதை தமிழுக்கு கொண்டு வந்தது யார் அப்படின்னா அது வந்து சமணர்களும் பௌத்தர்களும் தான் இந்த மணிப்பிரவாள நடையை தமிழுக்கு கொண்டு வந்தாங்க. இரண்டாவதாக வைணவ சமயத்தில் இருந்த பிரபந்தத்தினுடைய உரையாசிரியர்கள் பெரிய வாச்சான் பிள்ளை போன்றவர்கள் தமிழிலே மணிப்பிரவாள நடையை புகுத்தியவர்கள்.
இந்த தமிழில் வந்து முதலில் அச்சான உரைநடை நூல் எது அப்படின்னா கிபி ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழில் வெளியான கிறிஸ்துவ உபதேசம் என்கிறார் கால்டுவெல் ஐயர். கிறிஸ்துவ உபதேசம் என்ற நூல் தான் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழில் தமிழிலே வெளியானது என்று கால்டுவெல் சொல்கிறார். தனிநாயகம் அடிகள் பதினாறு பக்கங்களை கொண்ட ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியிடப்பட்ட வெளியிட்ட தம்பிரான் வணக்கம், நல்லா புரிஞ்சுக்கணும், தம்பிரான் வணக்கம் என்ற நூலே தமிழில் தோன்றிய முதல் உரைநடை நூல். தம்பிரான் வணக்கம், தம்பிரான் வணக்கம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எழுதுனது யாருன்னா தனிநாயகம் அடிகள். ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒம்போதில் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒம்போதில் தான் முதல் தமிழ் உரைநடை நூல் தோன்றியிருக்கிறது. இந்த தமிழ் உரைநடை வளர்ச்சி என்பது பதினேழாம் நூற்றாண்டிலிருந்து தொடங்கியிருக்கிறது. கிறிஸ்துவ சமய கருத்துக்களை பரப்ப வந்த ராபர்ட் டி நொபிலி என்று சொல்லக்கூடிய தத்துவ போதகர் இருக்கார்ல, அவர் எழுதிய இயேசுநாதர் சரித்திரம், தத்துவ கண்ணாடி, ஆத்ம நிர்ணயம் போன்ற நூல்கள் தான் உரைநடையால் அப்போது ஆக்கப்பட்டது. அப்புறம் பாண்டிச்சேரி பிரெஞ்சு அ அரசாங்கத்தில் அலுவலராக இருந்த ஆனந்தரங்கம் பிள்ளை எழுதிய நாட்குறிப்பு டைரி, அது ரொம்ப ரொம்ப தமிழ் இலக்கிய வரலாற்றில் முக்கியமான ஒரு உடனடை உரைநடை குறிப்பதுன்னு சொல்லலாம். பதினெட்டாம் நூற்றாண்டில் யார் உரைநடையை வந்து தமிழுக்கு வளர்ச்சி கொண்டு போனாங்கன்னா வீரமாமுனிவரும் சிவஞான முனிவரும் தான். வீரமாமுனிவர் எழுதிய தொன்னூல் விளக்கம், வேதியர் ஒழுக்கம், பரமார்த்த குறுகதை போன்றவையெல்லாம் உரைநடை நூல்களால் எழுதப்பட்டவை. அதனால தான் தமிழ் உரைநடையினுடைய தந்தை அப்படின்னு வீரமாமுனிவரை சொல்கிறோம். இது ஒரு இந்த வினா அடிக்கடி கேட்பாங்க. தமிழ் உரைநடையின் தந்தை என்று அழைக்கப்படுவர் யார் அப்படின்னா வீரமாமுனிவர் தான். தமிழ் உரைநடை இலக்கியத்துடைய தோற்றுநர் கூட அவர்துன்னு சொல்லலாம். சிவஞான முனிவர் எழுதிய சிவஞான போதம் ஒரு அற்புதமான உரைநடை. அது மட்டும் இல்லாமல் அவர் தொல்காப்பிய பாயிர விருத்தி உரை ஒன்று எழுதியிருக்கிறார். அது ஒரு சிறந்த உரைநடை நூல் தான். இதெல்லாம் பதினெட்டாம் நூற்றாண்டில் தமிழில் எழுந்த உரைநடை வளர்ச்சி. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் பார்த்தீங்கன்னா தாண்டவராய முதலியார், யாழ்ப்பாணம் ஆறுமுக நாவலர், வள்ளலார் ராமலிங்க அடிகள், இவங்கெல்லாம் வேதநாயகம் பிள்ளை, இவங்கெல்லாம் முக்கியமான உரைநடையை கையாண்டவர்கள். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ராமலிங்க அடிகளாருடைய உரை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மனுமுறை கண்ட வாசகம், ஜீவகாருண்ய ஒழுக்கம், உண்மை நெறி விளக்கம் போன்றவை அவருடைய உரைநடை நூல்கள். என்ன அதில் பெரிய கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னா அவையெல்லாம் கற்றவருக்கு மட்டுமே புரியும், மற்றவர்கள் அதை புரிந்து கொள்வதற்கு கொஞ்சம் கடினமான உரைநடை நடையை கொண்ட வகையை சார்ந்தவை. இந்த நூற்றாண்டுக்கு அடுத்து இருபதாம் நூற்றாண்டில் தமிழ் உரைநடைக்கு வித்திட்டவர்கள் யார் அப்படின்னா நம்முடைய பாரதியாரை சொல்லலாம். அதுபோல் உவேசா என்று சொல்லக்கூடிய உவே சாமிநாதர் ஐயரை சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மறைமலை அடிகளார், திருவிக்கா போன்றவங்கெல்லாம் இந்த தமிழ் உரைநடைக்கு மிக சிறந்த தொண்டாற்றியிருக்கிறாங்க. ஆனால் தனி தமிழ் நடையின் தந்தை மறைமலை அடிகளார்னு சொல்கிறாங்க. மணிப்பிரவாள நடை பதினேழாம் நூற்றாண்டில் இருந்ததை மாற்றி தனித்தமிழ் நடையில் உரைநடை எழுதியவர் யார் அப்படின்னா மறைமலை அடிகளார் தான். அதே போல் அவ அதனால தான் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் வந்து தனித்தமிழ் இயக்கம் அப்படின்னு ஒன்று அவர் கண்டவர். அவர் அவருடைய நூல் பார்த்திங்கன்னா மாணிக்க வாசகருடைய வரலாறும் காலமும், பைந்தமிழ் கொள்கையே சைவ சமயம், அது மட்டும் இல்லாமல் அற்புதமான ஒரு ஆராய்ச்சி நூல்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா முல்லைப்பாட்டு ஆராய்ச்சி உரை, பட்டினப்பாலை ஆராய்ச்சி உரை போன்றவையெல்லாம் மறைமலை அடிகளுடைய உரைநடை நூல் அப்படின்னு நம்ம தெரியுது. ஆனால் மென்மையான உரைநடையை வந்து முதலில் கையாண்டவர் யாருன்னா திருவிக்கா தான், திருவி கல்யாண சுந்தரனார். அதனால தான் அவருக்கு மென்தமிழ் உரையின் முதல்வர் என்று கூட பெயர் உண்டு. மென் தமிழ் உரைநடையின் முதல்வர் என்ற பெயரும் அவருக்கு உண்டு. முருகன் அல்லது அழகு, பெண்ணின் பெருமை, தமிழ் தென்றல். தமிழ் தென்றல் என்பது அவர் எழுதிய நூல். அதனால் அவருக்கு தமிழ் தென்றல் என்கிற சிறப்பு பெயரும் உண்டு. மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், சைவத்தின் சமரசம் போன்றவை திருவிக்க அவனுடைய அற்புதமான உரைநடை நூல்கள். அதே போல் மு வரதராசனார், டாக்டர் மூவா என்று சொல்லக்கூடிய மு வரதராசனார் மிக சிறந்த உரைநடை பணியை செய்தார். அவர் வந்து நேரடியான உரைநடை நூல்களாக எழுதாமல் நாவல்களும் சிறுகதைகளையும் அவர் எழுதியிருக்கிறார், நாடகம் எழுதியிருக்கிறார்.
பதிமூணு நாவல்கள் எழுதியிருக்கிறார். ரெண்டு சிறுகதை தொகுதிகளை அவர் பண்ணியிருக்கிறார். நாலு நாடகங்கள் எழுதியிருக்கிறார். ஒரு பயண இலக்கியமும் அவர் படைத்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இலக்கிய வரலாறு, அற்புதமான ஒரு இலக்கிய வரலாறு. இன்றைக்கி பிஜி டிஆர்பி எழுதக்கூடிய அனைத்து நண்பர்களும் ரொம்ப எளிமையாக இலக்கிய வரலாறை படிக்கணும் அப்படின்னா, ஒன்று சீபா சி பாலசுப்ரமணியம் எழுதிய தமிழ் இலக்கிய வரலாறு, மற்றொன்று மு வரதராசன் எழுதிய தமிழ் இலக்கிய வரலாறு. இது மிக மிக முக்கியமானது. எனவே உரைநடை பணியை அவர் இதை போன்ற நூல்களை எழுதி தொண்டு ஆற்றினவர். அதே போல் பண்டிதமணி கதிரேசன் செட்டியார் அவர்கள், பண்டிதமணி கதிரேசன் செட்டியார் அவர்கள் பண்டிதமணி என்ற பட்டம் பெற்ற ஒரு சான்றோர் அவர். இவருடைய உரைநடை நூல்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமான நூல்கள். மண்ணியல் சிறுதேர், மாலதி மாதவம், கௌடில்ய சுக்கிர நீதி போன்ற உரைநடை நூல்கள்லாம் அவர் எழுதியிருக்கிறார். ஆக தமிழினுடைய உரைநடை அப்படிங்கிறது ஐரோப்பிய காலத்திற்கு பிறகு வளர்ச்சி பெற்றாலும் கூட நமது தொல்காப்பிய காலத்திலேயே உரைநடைக்கான இலக்கணமும் உரைநடைக்கான வகைகளையும் அதற்கு பிறகு வந்த உரையாசிரியர்கள், அதற்கு முன்பு தொல்காப்பியத்திற்கும் உரையாசிரியர்களுக்கும் இடையில் உள்ள சிலப்பதிகாரம் போன்றவையெல்லாம் உரைநடை வளர்ச்சியை மிக அற்புதமாக கையாண்டிருக்கின்றன என்பதை நாம் பார்க்கிறோம். எனவே அனைத்து நண்பர்களும் நான் சொன்ன இந்த செய்தியை ஒரு முன்னுரையாக வைத்துக்கொண்டு இதை பற்றிய பல நூல்களை நன்றாக படித்து எல்லா வினாக்களுக்கும் விடையளிக்கு விடையளிக்கக்கூடிய வகையில் நீங்கள் தயார்படுத்தி வெற்றி பெற வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.